இப்போ நம்ம பண்ண போகிறது பப்பு மாவடு காய்க்கு அரை அழக்கு எடுத்துருக்கேங்க துவரம் பருப்பு. இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக, ரொம்ப வேணாங்க, ஒரு லைட்டாக ஒரு வாசனை வர மாதிரி ஒரு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு இதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக துவரம் பருப்பை வறுத்துக்கிட்டாச்சு. இதில் தண்ணி எது ஊற்றுறோம்னா இதை கழுவுறதுக்கு தாங்க, வேறு எதுவும் இல்லை. இது ரெண்டு கழுவு கழுவிக்கலாம். இப்போ வறுத்ததை இப்போ வறுத்தது கழுவியாச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு 1.5 கிளாஸ் கிட்ட தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இதில் நம்ம போட போகிற பொருள் என்னென்னா பச்சை மிளகாங்க. ஒரு 5 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். காரம் நல்லா அந்த பச்சை மிளகா தான் அந்த வாசனையே கொடுக்கும். நாங்கள் அடுத்தது எங்கள் நாத்தனார் தான் சொன்னாங்க, சொல்லி கொடுத்தது இது. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி, மாங்காய் பெரிய மாங்காய் 1. இதுதான் இது. இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், நான் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். ஏன்னா இது காரசாரமாக இருக்கும் இந்த இது, அதனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதை இப்போ நம்ம நல்லா கொலைய வேக விட்டுறணும். இப்போ இதை ஒரு கலக்கிட்டு, உப்பெல்லாம் நான் போடலைங்க, இறக்கும் போது போடுவேன். இப்போ இதெல்லாம் வெந்த பிறகு தான் போடுவேன். இப்போ இதை மூடி வெயிட் போட்டோன்னா இது ஒரு எவ்வளோ குழையுமோ, ஏன்னா பருப்போடு போட்டிருக்கேன். ஏன்னா பருப்பு எனக்கு சீக்கிரம் குழையிற பருப்புன்றதால அந்த பருப்போடையே எல்லாத்தையும் போட்டேன். உங்களுக்கு பருப்பு வேகிறதுக்கு லேட்டாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக கொஞ்சம் பருப்பு வேக வச்சுட்டு ஒரு சவுண்டு விட்டு வேக வச்சுட்டு அப்புறம் இதை கலந்து போடலாம். நீங்கள் எல்லாத்தையும் போடலாம். இப்போ இது வேக விட்டுடலாம். குழஞ்சதையும் நம்ம வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் குழச்சி விட்டுடலாம். நல்லா குழச்சி விட்டுடலாம். குழச்சி விட்டு பாருங்க, தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ கடுகு நல்லா கடுகு வெடிச்சோன்னா கொஞ்சம் சீரகங்க, சீரகம். இதில் வரமிளகா ஒரு 3 வரமிளகா போட்டிருக்கேன். அதுலேயே காரம் உங்களுக்கு இருக்குது. இதில் 3 வரமிளகா போட்டிருக்கேன். இதோட கருவேப்பிலை வந்து இது மேலே போட்டுடுறேங்க. கருவேப்பிலை வந்து இது மேலே போட்டுறேன், ஏன்னா தாளிச்சு அப்படி கொட்டிடலாம். அதனால் இப்போ பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5 பல், அதை இதில் சேர்த்துடலாம். இந்த பூண்டு வந்து செவக்க விட்டுடலாம் கொஞ்சம்.
பூண்டு செவக்கிறதுக்குள்ளேயும் மிளகா வந்து கருத்துரும் போல இருக்குது. அதனால் மிளகாய் எடுத்துடுறேன் நான். மிளகாய் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ இது செவந்துருச்சு. வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த கருவேப்பிலை மேலே ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு இதையும் சேர்த்து ஒரு கடை கடைஞ்சி விட்டுறணும். நான் கெட்டியாக வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ரொம்ப வேணாங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு மாங்காய் வந்து கொஞ்சம் புளிச்சாதான் அதுக்கு நல்லாயிருக்கும். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது ரொம்ப கொதிக்க விட வேணாம். நீங்கள் லைட்டாக ஒரு கொதி வந்தாவே இறக்கிடலாம். பாருங்கள், வந்துருச்சு லைட்டாக சுற்றி ஒரு கொதி. இப்போ இதை இறக்கிடலாம். இது சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இட்லிக்கே எனக்கு பிடிச்சிருக்கு. இது இட்லி தோசைக்கே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஆனால் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல. ஆனால் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பண்ணி பார்த்தீங்கன்னா, பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அந்த கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இது எதுக்காக நான் இப்போ பண்ணேன்னா, ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஒருத்தங்க இல்லை, ஒரு 3 பேர்கிட்ட கேட்டிருந்தாங்க என்கிட்ட, செட்டிநாடு அரைச்சி விட்ட பருப்பு மாங்காய் பண்ணி காமிங்கன்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. அரைச்சி விட்ட பருப்பு மாங்காய் இல்லைங்க, மாங்கான்றது வந்து இந்த ஆந்திராவில் மட்டும்தான் அந்த மாங்காய் பருப்பு அப்படின்றது பண்ணுவாங்க. நம்மளது பண்ணுவோம். அரைச்சி விட்ட மாங்காய் பருப்பு பண்ணுறது வந்து எப்படின்னா மாங்காய் வத்தலை வச்சு பண்ணுவோம். இப்போ இதுக்கப்புறம் நான் மாங்காய் வத்தல் வச்சு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அது செட்டிநாடு, ஒரிஜினல் செட்டிநாடு அது. இது வந்து தெலுங்குக்காரங்க பண்ணுறதுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நான் போடுறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் நான் போட்டுக்கிறேன். இன்னும் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும் கொத்தமல்லி. அவ்வளோதான். இது வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சாதத்தில் போட்டு பசங்க சாப்பிட்டா அந்த மாங்காய்க்கும் தக்காளிக்கும் அப்படி அந்த பூண்டு வந்து வாசனைக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.